தருமபுரி இலக்கியம்பட்டி ஊராட்சி நகராட்சியில் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து 400க்கும் மேற்பட்ட பெண்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். தருமபுரி இலக்கியம்பட்டி ஊராட்சியை தருமபுரி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து இன்று 400க்கும் மேற்பட்ட பெண்கள் இலக்கியம்பட்டியில் நேதாஜி பைபாஸ் சாலையில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி கூறுகையில், இலக்கியம்பட்டி ஊராட்சியை தருமபுரி நகராட்சியோடு இணைப்பது குறித்து கடந்த ஆட்சியிலேயே நாங்கள் கலந்து ஆலோசித்த போது வேண்டாம் என்று கூறியதால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முடிவை கைவிட்டு விட்டார். அதேபோல் இந்த ஊராட்சி தருமபுரி நகராட்சியோடு இணைக்க இந்த அரசு திட்டமிட்ட போது அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதை எதையும் கருத்தில் கொள்ளாமல் இலக்கியம்பட்டி உள்ளிட்ட 4 ஊராட்சிகளை தருமபுரி நகராட்சியோடு இணைத்துள்ளனர். சட்டமன்ற கூட்டத்தொடரில் நகராட்சித்துறை அமைச்சர் எந்த ஊராட்சியும் அங்கு வசிக்கும் மக்களின் எதிர்ப்பை மீறி நகராட்சியோடு இணைக்க மாட்டோம் என்று பேசியுள்ளார். இந்த ஆட்சியை பொறுத்தவரை சட்டமன்றத்தில் ஒரு பேச்சும் அவர்கள் நடந்து கொள்வது ஒரு விதமாகவும் உள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. இலக்கியம்பட்டி ஊராட்சியில் வசிக்கும் மக்கள் ஏழை மக்கள். அவர்களால் நகராட்சியின் வீட்டு வரி, குடிநீர் வரி, சொத்து வரி உள்ளிட்டவற்றை செலுத்த முடியாது. மேலும் இந்த கிராமத்தில் பெரும்பாலும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பியுள்ளனர். ஆனால் இலக்கியம்பட்டி ஊராட்சியில் 1.1% பேர் மட்டுமே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் உள்ளதாக பொய்யான தகவலை கூறி இந்த பஞ்சாயத்தை நகராட்சியோடு இணைத்துள்ளனர். பெரும்பாலும் குடியிருக்க வீடு கூட இல்லாத நிலையில் மக்கள் உள்ளனர். அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மக்களுக்கும் தொகுப்பு வீட்டை நாங்கள் பெற்றுத் தருவோம். எங்களது கோரிக்கையை ஏற்று அரசு இலக்கியம்பட்டி ஊராட்சியை தருமபுரி நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை கைவிட்டுவிட்டால் தருமபுரி நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை கைவிடாவிட்டால் நாங்கள் எந்த அளவுக்கும் போராட தயாராக உள்ளோம் என்று பேட்டியளித்தார்.
நகராட்சியோடு சேர்த்தக்கூடாது என்று மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆலோசனையின் பேரில் தருமபுரி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan அவர்கள் உத்தரவின் பேரில் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பல ஆயிரக்கணக்கான பேர் இலக்கியம்பட்டி ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் பல ஆயிரக்கணக்கான பேர் இதை நகராட்சியோடு சேர்த்தக்கூடாது, நகராட்சியோடு இலக்கியம்பட்டி ஊராட்சியை சேர்த்தால் எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கும் என்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆனால் இதையெல்லாம் அரசு கண்டு கொள்ளாமல் மீண்டும் தான் தோன்றித்தனமாக இலக்கியம்பட்டி ஊராட்சியை நகராட்சியோடு சேர்த்துவதாக அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை கண்டித்து பெண்கள் அவர்களாகவே இதை நானும் இந்த ஊராட்சி சார்ந்தவன் என்ற முறையில் இதில் கலந்திருக்கிறேன். பெண்கள் அவர்களாகவே மனித சங்கிலி போராட்டம் இன்று அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இதை தமிழக அரசு கருத்தில் கொண்டு இந்த ஊராட்சியை நகராட்சியோடு சேர்த்துவதை தவிர்க்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட நாங்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் பதில் சொன்னார்கள். எந்த ஊராட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களோ அந்த ஊராட்சியை நாங்கள் சேர்த்துவதாக இல்லை என்று சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். ஆனால் இந்த அரசை பொறுத்த மட்டில் சட்டமன்றத்தில் ஒரு பேச்சாகவும் வெளியில் ஒரு பேச்சாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற கிராமம் இந்த கிராமம், இலக்கியம்பட்டி ஊராட்சி கிராமம். இதில் ஏற்கனவே இவர்கள் வாழ்வாதாரம் இல்லாத நிலையில் இவர்கள் தலை மீது மீதும் தலைமை மீது சுமையை ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இவர்கள் எல்லாம் 100 நாள் வேலை திட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதற்கு அரசாணை ஒரு என்ன சொல்வது என்று சொன்னால், ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாமல் எந்த வழியில் குறுக்கு வழியில் சென்றால் இதை செயல்படுத்த முடியும் என்று 100 நாள் வேலை திட்டத்தில் 1.1% பேர் தான் இதில் பணிபுரிகிறார் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அரசு வந்த பிறகு இந்த மக்களுக்கு வேலை கொடுக்காமல் ஏமாற்றியிருக்கிறார்கள் என்பதை மறைமுகமாக அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். எனவே திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி சொன்னது போல 150 நாள் வேலை திட்டத்தை உயர்த்தி தர வேண்டும். இந்த ஊராட்சியை சேர்த்துவதை கைவிட வேண்டும். இதை சேர்த்தினால் வீட்டு வரி ஏறும், சொத்து வரி ஏறும், குப்பைக்கு வரி உண்டு, குடிநீர் வரி ஏறும், பல வகையில் இவர்களெல்லாம் பாதிப்பார்கள். இதை கைவிட வேண்டும். கைவிடவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த போராட்டத்தை எந்த நிலைக்கும் கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். எனவே இந்த அரசு இந்த நிலையை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.